இந்த புள்ள வந்து நேற்று காலையில் கடைக்கு போனேன். அங்கே நின்றாங்க ரோட்டில். ரொம்ப பொடி பிள்ளையா இருந்தாங்க. இந்த குட்டி பையன் மாதிரி. இந்த குட்டி இப்படி தான் இருந்தான். இந்த குட்டி இதோட பொடுசாக இருந்தான். தூக்கிட்டு வந்தேன். தூக்கிட்டு வந்து கடைக்கு போனேன். காலையில் பால் வாங்க கடைக்கு போனேன் 6:30 மணிக்கு. அப்போ அந்த அம்மா வந்து ரோட்டில் பதுங்கி ஒரு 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 இதுக்குள்ளே போய் பதுங்கி கிடந்தாங்க. பாவமாக இருந்துச்சு. எல்லா டாக்குக்கும் பயந்துக்கிட்டு அதோட தூக்கிட்டு வந்துட்டேன். பெரிய டாக்கோ கடிச்சு போடுன்னு தூக்கிட்டு வந்துட்டேன். தூக்கிட்டு வந்து குளிப்பாட்டி பொட்டு வச்சு அழகாக இருப்பாங்க. இவங்க பேர் என்ன தெரியுமா? இவங்க பேர் ஜானு. ஜானு ஜானு பாய் சொல்லு. வித்தியாசமாக இருப்பாங்க இவங்க, வித்தியாசமாக இருப்பாங்க. இப்படியெல்லாம் நம்ம பாதுகாக்கிறோம். ஒரு உயிரை வந்து மதித்து நம்ம பாதுகாக்கிறோம். ஒரு உயிரை காப்பாற்றணுங்கிறது நம்ம மனசில் ஓடுது, நம்ம எண்ணங்களை வளர்க்குறோம். சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கொரட்டூருங்கிற ஏரியாவில் வளர்த்தவங்க தானேங்க. ஏதோ ஒரு எவ்வளோ இடங்கள் இருக்குது, மாதக்கணக்கில் பார்த்துக்கிறதுக்கெல்லாம் இடங்கள் இருக்குது. அங்கே கொண்டு கொடுத்துட்டு இவ்வளோ அமௌண்ட்டை பே பண்ணிட்டு போக வேண்டியதானே. ஒரு நீங்கள் எவ்வளோ நாள் தங்கிட்டு வரமோ அது வரைக்கும் அவங்க ஏதோ காப்பாற்றி பாதுகாப்பாக வச்சுருப்பாங்கல்ல. அந்த உணர்வெல்லாம் இருக்க வேணாமா ஒரு மனிதனாக பிறந்து? அப்படி என்ன மனசாட்சி இல்லாத நீங்கள்? அப்படி எப்படிங்க உங்களுக்கு உங்கள் பிள்ளைய கட்டி போட்டுட்டு நீங்கள் ஊருக்கு போவீங்களா? உங்கள் பிள்ளைய ரூமில் அடைச்சி போட்டுட்டு ஊருக்கு போவீங்களா? அப்படி என்ன உங்களுக்கு அது மேலே கோபம்? வேணாம்னா யார்ட்டாச்சும் கொடுத்துட்டு போக வேண்டியதானே, வளர்க்குறோம் ரோட்டில் விட்டுட்டு போக வேண்டியதானே. நீங்கள் எப்படி நீங்கள் கதவை அடைச்சி போட்டுட்டு உள்ள கூண்டுக்குள்ளேயும் விட்டு கதவை அடைச்சிட்டு போக உங்களுக்கு எவ்வளோ தைரியம், உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? இந்த வெயிலுக்கு எவ்வளோ தண்ணி தாகம் எடுத்திருக்கோம். அந்த பாப்பா போய் ஒரு பாக்கெட் தண்ணி வச்சிருக்கிறாங்க. அதான் அவங்க அந்த வீட்டோட ஓனர் அக்கம் பக்கம் உள்ளவங்க கால் பண்ணி சொல்லி அந்த ஓனர் போய் பார்த்துட்டு அப்புறம் அந்த பாப்பாட்ட சொல்லி உடனே போய் அந்த தண்ணி ஒரு பாக்கெட் தண்ணி வச்சிருக்கு. ஒரு பாக்கெட் தண்ணி வச்சு அப்புறம் மறுநாள் சாப்பாடு என்ன நான்வெஜ் எடுத்து ஆக்கி கொண்டு போய் சமைச்சு போட்டுட்டு உடனே கூட்டிகிட்டு வந்துட்டாங்களாம். கூட்டிகிட்டு வந்து ஒரு நாள் வச்சுருந்துருக்குறாங்க. அவங்க அந்த பாப்பாவை பார்த்துக்க முடியாது, அவங்களும் வாடகைக்கு இருக்கிறாங்க. அதனால் அவங்க போய் வச்சுக்க முடியாதுன்னுட்டு உடனே ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி அதுக்கான ஒரு இடத்த கண்டுபிடிச்சி அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. அது நல்ல இடத்துல போய் சேஃபாக ஆயிட்டு நல்லா இருக்குது. இருந்தாலும் இந்த வளர்த்தாங்க பாருங்க, அவங்களுக்கு நிறைய பதிலடி கொடுக்கணும். அவங்கள வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். கம்ப்ளைண்ட் பண்ணி திரும்ப வந்து அந்த பிள்ளைய கேட்டால் கொடுக்கக்கூடாது. அவங்க வாங்கிக்கவும் முடியாது. அவங்க எந்த மூஞ்ச வச்சுட்டு வந்து கேட்பாங்க நம்மள்கிட்ட.
அதனால அவங்க இந்த மாதிரி யாரும் இருக்காதீங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா ரோட்டில் கொண்டு போய் விட்டுருங்க. அது எப்படினாலும் போகட்டும். தண்ணி எப்படியோ ஒரு இடத்துல தண்ணி குடிக்கும்ல, எப்படியோ ஒரு இடத்துல சாப்பிடும்ல. அது என்ன புரிஞ்சுக்காம கட்டி கட்டி போட்டுட்டு வீட்டை அடைச்சி போட்டுட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி சென்னையில் செய்கிறாங்களாம் சொல்லுவாங்க என்கிட்ட கால் பண்ணி. அவ்வளோ கொடுமையெல்லாம் படுத்தாதீங்க. அது ஒன்றும் உங்களுக்கு கொடுமைப்படுத்துறதுக்காக அந்த பொம்மை கிடையாது, அது ஒரு உயிர். பொம்மையை வேணா கொடுமைப்படுத்தினா ஒரு பொம்மையை வாங்கி வச்சுட்டு அதை கில்ல அடிக்க கொடுமைப்படுத்த இருங்க. அதுக்கு ஒன்றும் தெரியாது, உணர்வே இருக்காது. அதுமாரி இது வந்து ஜீவத்தையெல்லாம் அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது ரொம்ப பாவத்தை 7 தலைமுறையை உங்களை சுற்றி வரும். நீங்கள் ஈஸியாக நினைக்கிறீங்களே, பைரவர் கோயிலுக்கு அவங்க என்ன கோயிலுக்கு போவாங்களா இல்லையான்னு தெரியலையே. சாமியை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? சாமியை இதை பார்த்தாலே சாமியை பார்த்ததுக்கு சமம், சரியா? இந்த ஜீவத்தை பார்த்தாலே சாமியை பார்த்ததுக்கு சமம். இதுதான் என்னுடைய தரப்புல நடந்துட்டு இருக்கு, எங்களுடைய வாழ்க்கையில இதான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு தெரியுங்களா? அந்த பொண்ணை எல்லாரும் பாராட்டுங்க. அந்த பொண்ணுக்கு வந்து நிறைய வாழ்த்துக்கள் சொல்லுங்க. நல்ல பொண்ணு, சின்ன பொண்ணு தான், ரொம்ப படிக்கிற பொண்ணு. அந்த பொண்ணு பேரை சொல்லலாம் நான் விரும்பலை, அவங்க பேரெல்லாம் சொல்ல வேணாம் அம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த பாப்பா. அதனால அந்த பொண்ணை வாழ்த்துங்க. அந்த பாப்பா ரொம்ப தங்கமான பொண்ணு. ரொம்ப நிறைய டாக்கு அதை காப்பாற்றிருக்கிறாங்க. அவங்க வீட்லேயும் 10-15 வளர்க்குறாங்க. நல்ல பொண்ணு. எங்கே நின்றாலும் என்ன மாதிரியே தான் அவங்க அந்த பாப்பாவும் எங்கே நின்றாலும் வண்டியில் போனாலும் காரில் போனாலும் நிப்பாட்டி அதை தூக்கி போட்டு வந்துடுவாங்க வீட்டுக்கு. அதுமாரி நல்ல பொண்ணு. அந்த மாதிரி உள்ள மனிதர்களுக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.